கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை எட்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களின் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களின் புதிய திட்டங்கள் செயல்படுத்த நல்ல நேரமாகும். தொழில் அல்லது வேலைக்கு புதிதாக முயற்சிப்பவர்கள் எதிர்பார்த்தது போல முடிவுகளை காணலாம். குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள் இருக்கலாம், ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் அதனை சீர் செய்ய முடியும். நண்பர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பொறுமையும் சிந்தனையும் இன்று மிக அவசியம். உங்கள் முடிவுகளை நிதானமாக எடுக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் காத்திருக்கின்றன. பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. முதலீடு செய்ய தேவையான விஷயங்கள் சாதகமாக அமைவது போல் தெரிகிறது. குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை கழிக்கலாம். நேரத்தை சரியாக பயன்படுத்துங்கள். நெருங்கியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுங்கள்.